அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது திருப்பதி ஏழுமலையானின் மனைவியான பத்மாவதி தாயார் அவர்களை பற்றி இன்று இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த தாயார் வந்து லட்சுமியினுடைய மறுவடி வந்தேன் இந்த இந்த பத்மாவதி தாயார். இந்த பத்மாவதி தாயாருக்கு எந்திரமும் மந்திரமும் இருக்குது. இவங்களை கும்பிட்டுட்டு திருப்பதியை வணங்கிட்டு வந்தால் ஒரு திருப்பம் ஏற்படும் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. சிலர் வந்து அங்கே போய் தி வெங்கடேச பெருமாளை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பத்மாவதியை பார்த்துட்டு வந்தால் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படியோ அது இருக்கட்டும். அது வந்து பிருகு முனிவர் இவங்களுக்கு சாபம் விட்டதுனால, அதாவது மேலோகத்திலேருந்து இங்கே பூலோகத்துக்கு வந்து இப்போ இந்த லட்சுமி அம்மா பிறந்ததாகவும், அதுக்கு வந்து பெரிய ஒரு மன்னர் குடும்பத்தில் பிறந்து அது வளர்க்கப்பட்டு அதை வந்து வெங்கடேச பெருமாள் வந்து திருமணம் செய்ய வர்றாரு. அதுக்காக வேண்டி குபேரன்ட்ட பல கோடி ரூபா கடன் வாங்கி அது திருமணத்தை செய்கிறார். அந்த கடனை இன்னும் கூட அடைக்க முடியலை அப்படின்னு பேச்சு வழக்கத்தில் இருக்குது. அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தன பிராப்தி இருக்கிற ஒரு மந்திரமும் எந்திரமும் தான் இப்போ தரப்போகிறது. பத்மாவதி தாயாரின் மந்திரம் வந்து நம்ம படித்தோம்னா பண வளம், செல்வ வளம், மன வளம், குடும்ப ஒற்றுமை எல்லாமே வந்து மேலோங்கும். மேல் அதிகாரிகள்கிட்ட அனுசரித்து போகிறது, மேலதிகாரிகள் கையெழுத்து வாங்குறது, இந்த மாதிரி என்னென்ன இருக்கோ அத்தனையும் செய்யக்கூடியது இந்த பத்மாவதி தாயாரை வணங்கினாலே போதும், அவங்களுடைய கடைக்கண் பார்வைப்பட்டாலே போதும் அப்படின்ற அளவுக்கு இந்த மந்திரமும் எந்திரமும் கொடுக்கணும். இந்த இதில் வந்து எந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு ஆறுக்கார தகட்டில் வரைஞ்சி அதை வந்து ஒரு லட்சுமி படத்து முன்னாடி வச்சு அதுக்குரிய பூஜை ஜாமான்களை வச்சு அதுக்கடுத்து இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு முந்நூற்றி முப்பத்தாறு தடவை சொல்லணும். முந்நூற்றி முப்பத்தாறு தடவை சொல்லும்போது இந்த மந்திரம் பல வாக்கில் இருந்து பல வெற்றிகளை தந்திருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி பெற்ற மந்திரம் தான் இந்த மந்திரம். இதை வந்து தெரிஞ்சே தெரியாமலேயே பெரிய பெரிய செல்வந்தர்கள் பழங்காலத்தில் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மந்திரங்களை பயன்படுத்தி பெரிய செல்வந்தர்களாகவும் பெரிய பெரிய ஆளுகளாக வந்து இருக்காங்க. அந்த அளவுக்கு சிறப்பு பெற்றது இந்த பத்மாவதி இது தாயாருடைய மந்திரம். எந்திரமும் அதே மாதிரி தான். இந்த எந்திரத்தை முறையாக வரைஞ்சி அதே மாதிரி இந்த இதை வரைகிறது வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஓரையில் இந்த எந்திரத்தை வரையணும். இதே சுக்கிர ஓரையிலேயே இந்த மந்திரத்தையும் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த சிறப்பு பெற்ற மந்திரத்தை எல்லோரும் பயன்படுத்தணும்னு வேண்டிக்கிறேன். இது வந்து இப்போ லட்சுமியும் இதுவும் ஒன்றா அப்படின்னு கேட்டக்கூடாது.
அதாவது வந்து சிவனுடைய சிவனுடைய ஒரு க இதுக்கு வராது. விஷ்ணுவுடைய அவதாரமான மகாலட்சுமின்றது இதயத்தில் இருப்பாங்க, பத்மாவதியும் இதயத்தில் தான் இருப்பாங்க. வலது பக்கம் இருப்பாங்க, இவங்க இடது பக்கம் இருப்பாங்க. அதை வந்து என்றைக்கும் பார்க்கலாம். அதே மாதிரி திருப்பதியில் இந்த திருப்பதி வெங்கடாஜலபதி கோயில் உள்ள கொங்கணவர் இன்னும் வந்து அவருடைய சமாதி இருக்குது அப்படின்னு எல்லா எல்லா புத்தகத்துலேயும் எல்லோரும் ப ப பெரிய பெரிய அறிஞர்கள் சொல்லியிருக்காங்க. அங்கே போனாலே ஒரு பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படின்றது நூற்றுக்கு நூறான உண்மை. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த அளவுக்கு அருமையான ஒரு மந்திரத்தை இதில் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது வெற்றி கிடைக்கும். அந்தளவுக்கு அருமையான மந்திரம். ஓம் நமோ பகம பகவதி பத்மாவதி அகில ஜெகன் மோகினி மகாலட்சுமி கமலே மம சகல மனோதாரணி பூரய மம சக குடும்பவான ரச ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தம் குரு மம சகல காரிய விஜய சித்தியும் குரு மம சகல பய வியாதி சிலேச உபத்திரம் நிவாரய நிர்பயம் குரு சர்வ சர்வத்திரமாம் ரசய ரச அப்படின்ற அந்த மந்திரத்தை நீங்கள் வந்து முந்நூற்றி முப்பத்தாறு தடவை சொல்லணும். இதை சொல்லி அந்த எந்திரத்தை நீங்கள் வரைஞ்சி நீங்கள் அதை பயன்படுத்தும் போது அதி உன்னதமான பலன் ஏற்படும். இதை வந்து நான் வந்து ஒரு அஞ்சு பேருக்கு கொடுத்து அஞ்சு பேரில் வந்து நாலு பேர் நல்ல ஒரு நிலையில் இருக்கிறாங்க. பொறுத்தவங்களுக்கு அது வந்து நேரங்காலமாக என்னமோ தெரியல, அவங்களுக்கு அப்படி ஒன்றும் சரியாக வரல. அந்த இதில் வந்து இதில் எல்லா ராசிக்காரங்களும் போகலாம், எல்லா நட்சத்திரத்துக்காரங்களும் போகலாம். இருபத்தேழு நட்சத்திரம் பன்னெண்டு ராசியில் யாராக இருக்காங்களோ அவங்க அத்தனை பேரும் போகலாம். இந்த எந்திரத்தையும் நீங்கள் பார்த்து ப இது வந்து லட்சுமியுடைய எந்திரம். அந்த இந்த இந்த லட்சுமியும் அந்த அது பத்மாவதி தாயாரும் ரொம்ப ஒரு அற்புதமான எந்திரம். இது சேர்ந்த ஒரு எந்திரம். இதை பயன்படுத்தி வெற்றி மேல் வெற்றி அடைய வேண்டுகிறேன். அதே போல் வந்து இதுக்கு அடுத்து வந்து நான் முன்னாடி கொடுத்துருந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தில் மந்திரம் மட்டும்தான் கொடுத்துருந்தேன். அதில் எந்திரத்தை நான் கொடுக்கல. அது எந்திரம் எப்படியோ விட்டு போச்சு. அந்த மந்திரத்தை எந்திரத்தை இதில் வந்து நான் இணைச்சிருக்கேன். அதில் வந்து மந்த எந்திரம் இல்லாதவங்க இதில் இருக்கிற எந்திரத்தை பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கிறேன். அதில் வந்து ஏன் அப்படின்னா அதில் எப்படியோ அது வந்து விட்டு போச்சு. அதனால் அதில் ஒன்றும் மன வருத்தம் தேவையில்லை அப்படின்னு அதையும் கேட்டுக்கிறேன். இதை வந்து முழுமையாக வந்து இந்த உச்சிஷ்ட கணபதியுடைய எந்திரம் இதில் வருது. அதையும் வந்து இந்த இதை பார்த்துக்கிறோங்க. அதனால் வந்து இந்த உச்சிஷ்ட கணபதி மந்திரத்தையும் பயன்படுத்தி எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நான் போட்டிருக்க முப்பத்தி ரெண்டு வீடியோவும் ஒவ்வொருத்தரும் பார்த்து பயன்படுத்துங்க. எல்லா வழியிலையும் ஏதோ ஒரு மந்திரத்தை இப்போ உங்களுக்கு சித்தியானாவே நல்ல ஒரு நிலைக்கு வருவீங்க. அந்தளவுக்கு உத்தரவாதம் உண்டு. மிகவும் நன்றி.